மீனராசிக்காரர்கள் துடிப்பு, வேகம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதையும் அப்படியே செஞ்சிடணும், உடனே நடந்துடணும், உடனே சாதிக்கணுங்கிற பேரார்வம் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்து நாலு பேருக்கு பொறாமப்படுறது, அது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இதனால் உங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முட்டுக்கட்டை தடையாகிக்கிட்டே இருக்கும். அதை நீக்குவதற்கு எளிய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு. கைப்பிடி அளவு நவதானியத்தை இரவுல நீங்க நல்லா ஒரு தண்ணியில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், பிரச்சனைகள் நீங்குவதை கண்கூடாக பார்ப்பதற்கு உகந்த அற்புதமான தாந்திரிக பரிகாரம். குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம் ஞானிகள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். மீனராசிக்காரர்கள் துடிப்பு, வேகம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதையும் அப்படியே செஞ்சிடணும், உடனே நடந்துடணும், உடனே சாதிக்கணுங்கிற பேரார்வம் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எதையாவது செய்ய தெரியாம இறக்க குணத்தினால அடிக்கடி எதுலையாவது ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு வலையில சிக்கிற மீன் மாதிரி துடித்துக்கிட்டு இருக்கக்கூடியதற்கு கிரகங்களுடைய இடமாற்றம், பெயர்ச்சி, தசாபுத்திகள் காரணமாக இருந்தாலும் கூட அடிக்கடி உங்க மேல படக்கூடிய கண் திருஷ்டி, கண் பார்வை, நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து நாலு பேருக்கு பொறாமப்படுறது, அது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இதனால உங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு முட்டுக்கட்டை தடையாகிக்கிட்டே இருக்கும். அதை நீக்குவதற்கு எளிய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில நவதானியம் இருக்கு பார்த்தீங்களா? கைப்பிடி அளவு நவதானியத்தை இரவுல நீங்க நல்லா ஒரு தண்ணியில ஊற வச்சிட வேண்டியது. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் குறிப்பா அந்த சூரிய உதய நேரத்துல அதோட பொட்டுக்கடலை இருக்கு பார்த்தீங்களா? பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றாக கலந்து அந்த ஈரப்பதம் காய்வதற்குள்ளாகவே 1 2 3 நல்லா அப்படியே அந்த குருணை குருணையா அரைச்சிட்டு கூட எறும்பு புற்றுக்கு தொடர்ச்சியாக இட்டு வருவது. இது வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து இதை மாதம் முழுவதுமே கூட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 4 வியாழக்கிழமைகள் செய்துக்கிட்டே வாங்க. பெரிய ஒரு மாற்றம், பெரிய மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். உங்கள் வீட்டு வாசல்ல மஞ்சள்ல விநாயகர் பிடித்து மூன்றாம் பிறை அன்றைக்கு, அதாவது அமாவாசை முடிந்த அந்த மூன்றாம் பிறை அன்று மஞ்சள் விநாயகர் வெற்றிலையில் வைத்து அருகம்புல் வைத்து சூடமேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு வருடம் 12 மாதங்கள் முடிவதற்குள்ளாகவே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், பிரச்சனைகள் நீங்குவதை கண்கூடாக பார்ப்பதற்கு உகந்த அற்புதமான தாந்திரிக பரிகாரம்.